அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். வழக்கமாக எந்த ஆடியோ ரிலீஸ்லையுமே குறிப்பாக அந்த டீம் சம்மந்தப்பட்டவங்க யாருமே ப்ரொடியூசரை பற்றி பேசவே மாட்டாங்க. அவர் அனாதை மாதிரி ஓரமாக கிடப்பார். ஆனால் இன்றைக்கி இந்த விழாவில் பேசின எல்லாருமே வந்து கேமராமேன்லேருந்து எல்லாருமே ரொம்ப ஆத்மார்த்தமாக என் ப்ரொடியூசருக்கு போட்ட காசு கிடைக்கணும்னு ஆரம்பித்து ரமேஷ் திலக்லேருந்து வேலை செஞ்சு எல்லாருமே வந்து ப்ரொடியூசருக்காக பேசுகிறாங்க அப்படின்னா மிகச்சி ஒரு நல்ல தரமான தயாரிப்பாளர் தான் நிச்சயமாக அந்த படத்தை பண்ணியிருக்காரு. தெய்வக்கனி அவர்களுக்கு என்னோடய வாழ்த்துக்கள். ஏன்னா இவ்வளோ பேர் சொல்லும்போது கண்டிப்பாக அந்த காசு உங்களுக்கு வரும் சார். ஏன்னா நாம் வெளியிருந்து சொல்கிறத விட உங்களோட வேலை செஞ்சு உங்களோட வாழ்த்தும் போது தான் அது இன்னும் அதிக ஆத்மார்த்தமாக இருக்கும். அந்த வகையில் இந்த படத்தில் நீங்கள் லாபகரமாக வெளியே வரணும், வெற்றிகரமாக வரணுன்ற என்னுடைய வாழ்த்துக்களை இந்த இடத்துல தெரிவிச்சுக்கிறேன். இதுக்கு உறுதுணையாக இருக்கக்கூடிய என்னுடைய நண்பர் தனஞ்சயன் அவர்களுக்கும் என்னுடைய நன்றியும் வாழ்த்துக்களும். தனஞ்சயன் சார் கூப்பிட்டா கூட இந்த விழாவுக்கு வரேன்னா முக்கியமாக ரீசன் வந்து ஜிவி தான். ஏன்னா ஜிவி சார் ஃபங்க்ஷனாக நான் உடனே வரேன்னு சொல்லுவேன். என்ன காரணம்னா அவர் தான் இன்றைக்கி அதிகமான புதிய நிறுவனங்களுக்கும் புது இயக்குநர்களுக்கும் படம் பண்ணி கொடுத்த ஒரே ஹீரோ ரீசெண்ட் இயர்ஸில். எனக்கு பெரிய கம்பெனி தான் வேணும், பெரிய டைரக்டர் தான் வேணும்னு அடம் பிடிச்செல்லாம் கொண்டுட்டுருக்காம வரட்டும், நான் கதை நல்லா இருக்கா வரட்டும் பண்ணுங்கன்னு சொல்லி இன்றைக்கி இவ்வளோ டைரக்டர் எல்லோரும் வந்து பேசுனாங்கன்னா எல்லாருமே வந்து ஜிவியால் இயக்குனரானவர்கள். அதனால் அவருக்கு வந்து அதே மாதிரி வந்து இன்றைக்கி உள்ள ட்ரெண்டில் அவர் மியூசிக் பண்ணாலும் சரி நடித்தாலும் சரி ரொம்ப ரீசனபுளாக ஒரு ஒரு அற்புதமாக ஒரு அருமையான ஒரு யார் வேணாலும் அதாவது பேரமே பேச வேண்டான்னு சொல்கிற மாதிரி சம்பளம் கேட்குற ஒரே ஒரு நடிகர், ஒரே ஒரு இசையமைப்பாளர் அவர் தான். இந்த காரணத்துக்காகவே எனக்கு அவர் ரொம்ப பிடிக்கும். ஏன்னா ரொம்ப ப்ராக்டிக்கல், போதுமே இது அப்படின்ற அந்த போதுங்கிற மனசு இருக்குது பார்த்தீங்களா, அதுவே பெரிய விஷயம்.
தனஞ்சயன் சார் தான் கூப்பிட்டாங்க. சார் ப்ரொடக்ஷன் பண்ணிவிட்டு திரும்ப இதை ப்ரெசென்ட் பண்ணுறீங்கிறது ரொம்ப இதாக இருக்குது சார். அதாவது இந்த இனிஷியேட் பண்ணுறது இருக்குல்ல, ஒரு ஃபிலிம் வந்து அதோட டேட் தள்ளி போகுதுன்னு எல்லோரும் ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் போயிடுவாங்கன்னு நினைக்கிறேன். நீங்கள் அதை இனிஷியேட் பண்ணி அதை திரும்ப அதை கொண்டு வந்து தியேட்டருக்கு கொண்டு வரங்கிறது அது அவ்வளோ ஜோக் இல்லை. சூப்பர் சார், thank you என்னை கூப்பிட்டதுக்கும். நானும் ஜிவி சார், தேஜு, நீலேஷ் எல்லாம் வந்து ஒரு 3 நாளாக ஃபங்க்ஷன்லேயே மீட் பண்ணிருக்கோம். இதில் வேற ஜிவி சார் வந்து மதுரை வேறு போயிட்டு வந்திருக்காரு. மாறன் அவர்கள் பற்றி வந்து எனக்கு முன்னாடி இருந்தே தெரியும். ஆக்சஸ் ஃபிலிம் ஃபேக்ட்ரியில் நான் கதை சொல்ல போகையில் ஒரு டைரக்ஷன் பண்ணிட்டு இருந்தார். அவர் வந்து என்னென்னா, நான் வந்து ஒரு படம் எடுத்துட்டா அதுக்கப்புறம் அந்த படத்தோட சாயலே இல்லாமல் வேற ஒரு படம் பண்ணணும்னு நினைப்போம்ல. மாறன் அவர்கள் வந்து 3 படம் ஒரே ஜானர், த்ரில்லர், அப்படியே மொத்தமாக தமிழ் ஆடியன்ஸுக்கு வந்து அந்த த்ரில்லை வந்து கொடுக்கறதுங்கிறது வந்து super sir. And every thing நல்லா இருக்குது, ப்ராமிஸாக இருக்குது. ட்ரெய்லர் டெக்னிக்காலிட்டியாக ரொம்ப டெக்னிக்கலாக ரொம்ப நல்லா இருக்குது. Thank you, வாழ்த்துக்கள் அவங்களுக்கெல்லாம். வந்து படம் பார்த்து அதை பெரிய சக்ஸஸ்ஃபுல் ஆகணும். Thank you, thank you so much.
மிக முக்கியமான புத்தகம். கடந்த ஆடியோ லான்ச்சில் அந்த புத்தகம் கொடுக்கும்போதே நான் இப்போ சொன்னேன், சார் ஒரு வால்யூம் தான் கொடுத்தீங்க அமல்ராஜ் சார், எல்லாருக்கும் 2 வால்யூம் கொடுக்கணும்னு சொல்லி, அப்புறம் அதை கேட்டால் மறந்துட்டாங்களா ரெண்டாவது வால்யூம் எடுத்துகிட்டு வரதுக்கு. அப்புறம் சொல்லி எல்லாருக்கும் ரெண்டாவது வால்யூம் அமுச்சு விட்டேன். அப்படி தான் என்னுடைய பழக்கம் அமல்ராஜ் சார்கிட்ட ஆரம்பிச்சது. நான் வந்து கால் பண்ணி, என்ன சார் ஒரு வால்யூம் இருக்குது அப்படின்னு அப்போ ஆரம்பித்த பழக்கம். திடீர்னு பார்த்தா படம் ரிலீஸ் ஆகலை. சில காரணங்களால் அந்த படத்தினுடைய கோர்ட்டு தடைகள் அப்படிலாம் பிரச்சனை வரும்போது நான் அப்போ அவர்கிட்ட கேட்டேன், சார் நான் படம் பார்க்க முடியுமா அப்படின்னு கேட்டேன். ஏன்னா எனக்கு ஒரு நம்பிக்கை இருந்தது, ஜிவி சார் ரொம்ப சொல்லிட்டே இருந்தார், படம் நல்லா வந்திருக்கு நீங்கள் பாருங்கள் சார் அப்படின்னு சொல்லிட்டு நான் கேட்டேன். சரி சார் வாங்க படம், அது வரையும் படம் காமிக்கவே இல்லை. நாங்கள் ஆடியோ லான்ச் கூட படம் பார்க்க முடியல. சரி ஓகே படம் பார்க்கலாம், நான் போய் படம் பார்த்தேன். எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது படம். ஃபைனலாக அந்த ஒரு அவுட்புட் பார்க்கும்போது, அதுக்கு முன்னாடி வந்து ஒரு ரஃப் வெர்ஷன் தான் வச்சிருந்தாரு. ஆனால் ரொம்ப இன்சிஸ்ட் பண்ண பிறகு ஃபைனல் காப்பி காமிச்ச பிறகு அதில் முதல் ஒரு விஷயம் முதல்ல ஒன்று சொல்லணும்னா, அது ஒரு ஹீரோயிக் கதையாகவே இருக்காது. அதாவது எல்லாருக்குமே ஒரு பெர்ஃபார்மன்ஸ் ஸ்கோப் கொடுத்துருக்காங்க. அந்தளவு பிரமாதமாக பண்ணியிருக்காரு மூமாறன். எனக்கு என்ன பிரச்சனை ஜிவி சார், இது ரொம்ப ஹேட்ஸ் ஆஃப் டு you. ஒரு ஹீரோயிக் ரோல் இல்லாமல் ஒரு கேரக்டர், அந்த கேரக்டருக்கு நீங்கள் ஜஸ்டிஸ் பண்ணி ரொம்ப பிரமாதப்படுத்திருக்கீங்க. Equal importance for Ramesh Thilak, equal importance for எல்லாருக்குமே. அதில் வந்து ஸ்ரீகாந்த் சாருக்கு ஒரு ஈக்குவல் இம்பார்ட்டன்ஸ் இருக்குது. எல்லாருமே தேஜஸ்வினிக்கு எல்லாருமே ஒரு கேரக்டர் ஃபுல்லாகவே இந்த படத்தில் எஸ்டாப்ளிஷ் ஆகும்போது ஒரு நல்ல திரைப்படம் பார்த்த ஒரு திருப்தி நம்மளுக்கு படம் பார்த்து முடிச்சோடனே கிடைக்கும். அதுவும் நம்ம சமுதாயத்தில் ரெகுலராக பார்த்துட்டு இருக்கிற ஒரு விஷயம், நிறைய பத்திரிகையில் நம்ம படிக்கிறோம். இந்த மாதிரி நிகழ்வுகள் நடந்துகிட்டே இருக்குது. அதாவது பிளாக்மெயில் பார்த்துருப்பீங்க, டைட்டிலே உங்களுக்கு தெரியும் எப்படியெல்லாம் பிளாக்மெயில் பண்ணுறாங்க, எப்படியெல்லாம் வந்து கடத்துறாங்க அப்படின்லாம் நீங்கள் பார்த்துருப்பீங்க, பத்திரிகையில் படிச்சிருப்பீங்க. மூமாறன் அவ்வளோ அழகாக திரைக்கதை பண்ணி அவ்வளோ லேயர்ஸோட பல லேயர்ஸில் கதை போயிட்டே இருக்கும். அதில் வந்து ஒரு முக்கியமான கேரக்டரில் வந்து லிங்கா பண்ணியிருக்காரு. லிங்கா அவ்வளோ சூப்பர். அதாவது எனக்கு பிடிச்சது ஒரு நக்கலான நையாண்டியான ஒரு கேரக்டர், செம்மையாக பண்ணியிருக்காரு. அவர் ஹீரோவாக நடிக்கிற தாவூத் படமும் வருது 12ஆம் தேதியில். All the best you, all the best for Dawood. And உங்கள் பாருங்கள், ஒரே டைமில் நீங்கள் ஒரு முக்கியமான கேரக்டர் நடிக்கிற இந்த படமும் வருது, ஹீரோவாக நடிக்கிற படமும் வருது. உங்கள் ரெண்டு படமும் வெற்றி அடையணும். ஸோ எங்களுக்கு படம் பார்த்து முடிச்ச உடனே ஒவ்வொரு கேரக்டருமே, பிந்து மாதவிக்கு ஒரு அருமையான ஒரு ரோல், தேஜஸ்வினி ரொம்ப அழகாக யதார்த்தமாக ஒரு ரொமான்டிக் ரோல், இப்படி எல்லாருமே பிரமாதப்படுத்தியிருக்காங்க. ரமேஷ் திலக் வந்து த்ரூ அவுட் the film ஒரு ஸ்ட்ராங்கான கேரக்டர் சப்போர்ட்டு. அப்புறம் முத்துக்குமார் சாருடைய இது கேரக்டர் பார்க்கணும், முதல் முறையாக பார்த்தேன். டான், மிஸ்டர் டான், என்ன டான் இப்படியெல்லாம் பண்ணுறீங்க? அதான் சொல்கிறேன் மாறன், அவரை போய் டான் ஆக்கிட்டீங்க நீங்கள். அந்த டானாவே ரொம்ப அழகாக பண்ணுவார். அதுவும் அந்த பேஸ்மெண்ட்டில் இருக்கிற சீன்லாம் ரொம்ப அருமையாக பண்ணியிருப்பீங்க. என்னடா நம்மளை வச்சு செய்கிறானுங்க அப்படின்னு சொல்லிட்டு செம்மையாக பண்ணியிருந்தாரு. அது எல்லாமே அமைஞ்சு வந்திருக்கு. ஒரு டீமாகவே அவங்க ரொம்ப நல்லா பண்ணியிருக்காங்க. அந்த கேமரா ஒர்க்கும் சரி, எடிட்டிங்கும் சரி, 2 ஹவர் 5 நிமிஷம் தான் படம், ரொம்ப ஷார்ப்பாக போகும். அண்ட் படம் பார்த்து பார்த்து திடீர்னு இன்டர்வல் வந்துடுச்சு, என்னடா அவ்வளோ ஃபாஸ்ட்டாக இன்டர்மிஷன் வந்துடுச்சு அப்படின்னு நினைப்போம். அது பிறகு படம் பார்த்து முடிக்கும்போது ஓகே, ஒரு நல்ல திருப்திகரமான ஒரு நல்ல த்ரில்லர், நம்ம யதார்த்தமாக வாழ்க்கையில் பார்க்குற ஒரு நிகழ்வுகளை வச்சு ஒரு கோர்வையான ஒரு கதை பண்ணி மூமாறன் நம்மளுக்கு ஒரு நல்ல படத்தை கொடுத்துருக்காரு, ஒரு திருப்தி வந்தது. அப்புறம் தான் அமல்ராஜ் சார்ட்ட நான் பேசினேன், சார் நம்ம எப்படி அசோசியேட் பண்ணலாம் சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு டக்குன்னு நாங்களாம் ஒன்றா உட்காந்து பேசினோம். பல டிஸ்கஷன் எப்படி வந்து இதை பண்ணி நம்ம கொண்டு வரணும் அப்படின்னு 2-3 மீட்டிங், அது எல்லாமே சக்ஸஸ்ஃபுல்லாக ஒரு அழகான ஒரு டைப்பாக முடிஞ்சது காரணமே தயாளன் தான். தயாளன் சார் தான் நான் நன்றி சொல்லணும். தயாளன் சார் வந்து, சார் நம்ம பண்ணுறோம் சார், இந்த படத்தை பண்ணுறோம் சார், கொண்டு போகிறோம் சார், எல்லாம் பண்ணுறோம் சார். அமல்ராஜ் சார் வந்து பிடிவாதம் பண்ணுறாரு, இது பண்ணி ஆகணும், இப்படி பண்ணிடலாம் அப்படி பண்ணிடலான்னு. அமல்ராஜ் சாரும் சரி போராடுறாரு. உண்மையிலே அமல்ராஜ் சார் மிகப்பெரிய போராட்டம் உங்களுது. ஆனால் இந்த போராட்டத்துக்கு முடிவு 12ஆம் தேதி வரும், உங்களுக்கு வெற்றி கிடைக்கும் கண்டிப்பாக, நம்முடைய ஃபுல் கான்ட்ரிபியூஷன் இருக்கும். இது அவ்வளோ ஈஸி இல்லைங்க, படம் எடுக்கிறது அவ்வளோ ஈஸி இல்லை. பத்திரிகை ஊடக நண்பர்கள் உங்களுக்கு எல்லாரும் தெரியும், ஒரு படம் எடுத்து வெளிவரும்போது எவ்வளோ பெரிய சிக்கல்கள் இருக்குன்னு உங்களுக்கு தெரியும். அவ்வளோ பெரிய சிக்கல்கள் இந்த படத்துக்கு வந்து பார்க்கும்போது எனக்கே அப்படியே இவ்வளோ பிரச்சனையாக ஒரு படத்துக்கு, இங்கே பிரச்சனை அங்கே பிரச்சனை இங்கே பிரச்சனை, எல்லாத்தையும் கூட இருந்து நம்மளால் முடிஞ்ச விஷயத்தில் நம்ம கான்ட்ரிபியூட் பண்ணி அந்த பிரச்சனையிலேருந்து அவரை வெளியில் கொண்டு வரணும். அட் the same time இத்தனை பிரச்சனைகளை ஒரு மனுஷன் ஹேண்டில் பண்ணும்போது ப்ரொமோஷனும் பண்ண முடியாது. நான் அப்போ தான் சொன்னேன், சார் நீங்கள் இது விட்டுருங்க, நீங்கள் இந்த பக்கம் வராதீங்க, நான் பார்த்துக்கிறேன் இதெல்லாம், நான் டிஸ்ட்ரிபியூஷனு ரிலீஸு ப்ரொமோஷன் எல்லாத்தையும் நான் பார்த்துக்கிறேன், ஃபண்ட்ஸ் இதெல்லாம் நம்ம பார்த்துக்கலாம், நீங்கள் மீதி ப்ராப்ளம் எல்லாம் சால்வ் பண்ணுங்கள், உங்களுக்கு பல பிரச்சனைகள் இருக்குது, பல அசோசியேஷன்லேருந்து பிரச்சனை வருது, அதெல்லாம் சால்வ் பண்ணுங்க அப்படின்னு நான் சொன்னேன். அதை தான் அவர் பண்ணிட்டு இருக்காரு, ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லாக பண்ணிட்டு இருக்காரு. ஒரு பெரிய லெவலில் டிஸ்ட்ரிபியூஷனும் இந்த படத்துக்கு வந்து நம்மளுக்கு படத்துக்கு டைப் எல்லாம் அமைஞ்சு அடுத்த வாரம் ஒரு நல்ல ரிலீஸ் இந்த படம் அமையப்போகுது 12ஆம் தேதி. ரொம்ப நம்பிக்கையோடு காத்திருக்கிறோம். உங்களுக்கு படம் பிடிக்கும் நான் ரொம்ப நம்புகிறேன். ஏன்னா ஒரு ரெஸ்பான்சிபிளான சோஷியலி ரெலவெண்ட்டான எல்லோருக்கும் ஈஸியாக கனெக்ட் ஆகக்கூடிய ஒரு நல்ல த்ரில்லரை வந்து மாறன் அவர்கள் நம்மளுக்கு கொடுத்துருக்காரு.